ராகுல் காந்தி அவர்கள் 2019 புல்வாமா தாக்குதலில் இறந்து போன 40 குடும்பங்களுக்கும் அனைத்து 40 குடும்பங்களுக்கும் 1 லட்சம் ரூபாய் வீதம் அவர்களுக்கு நிவாரணத் தொகை தொடர்ந்து அளித்து வந்தார். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலிருந்து அரியலூரை சார்ந்த சிவச்சந்திரனும் தூத்துக்குடி கோவில்பட்டியை சார்ந்த சுப்பிரமணியமும் இந்த தியாக வேள்வியில் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு 1 லட்சம் 1 லட்சம் என்று இரண்டு குடும்பங்களுக்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இங்கே இராணுவ ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களின் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சங்கத்தின் மூலமாக அதை அனுப்பியிருக்கிறார். அதை எங்களுடைய தலைவர் அண்ணன் திருநாவுக்கரசர், எங்களுடைய பொருளாளர் திரு ரூபி மனோகரன், துணை தலைவர் திரு சொர்ணா சேதுராமன், மாவட்ட தலைவர்கள் திரு ரெக்ஸ் கலை, இன்னொருத்தர் பேரு கோவிந்தராஜன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கின்ற அண்ணன் திருச்சி வேலுசாமி, வழக்கறிஞர் சரவணன், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் திரு கிறிஸ்டோபர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், இந்த பகுதியின் தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த இராணுவ வீரர்களை சாலை மார்க்கமாக கொண்டு வரக்கூடாது, ஆபத்து இருக்கிறது என்று உளவுத்துறை தகவல் கொடுத்திருக்கிறது. அதையும் மீறி இராணுவம் ஹெலிகாப்டர் மூலமாக, விமானம் மூலமாக செல்ல வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்த பிறகும் அவர்கள் சாலை மார்க்கமாக செல்லட்டும் என்று யார் உத்தரவிட்டார்கள்? 40 பேர் இராணுவ வீரர்கள் இறந்ததற்கு யார் பொறுப்பு? அப்பொழுது அந்த மாநிலத்தின் ஆளுநராக இருந்தவர் ராஜினாமா செய்தார். அவரை விசாரித்து துன்புறுத்தினார்கள், உண்மையை வெளியே சொல்லலாமா என்று. இப்படியெல்லாம் பாஜக அரசு இராணுவத்திலும் தன்னுடைய சதி வேலைகளையும் இராணுவத்திற்கு எதிராகவும் செயல்பட்டு இருக்கிறது என்பதை அவர்கள் நியமித்த ஆளுநர் மாலிக் அவர்களே சொல்லியிருக்கிறார். தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார்.
அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டை சார்ந்த சிவசுப்பிரமணியமும் சுப்பிரமணியம் அவர்களும் சிவச்சந்திரன் அவர்களும் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இந்த தியாகிகளை போற்றி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் வீதமும் அவர்களுக்கு வீர வணக்கமும் செலுத்தி அந்த குடும்பத்தை கௌரவிக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது.
மாநில அரசினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதுதான் காங்கிரசினுடைய கலாச்சாரமா இருக்குது. உறவாடி கெடுக்கிறது காங்கிரஸா இருக்காங்கன்னு நயினார் நாகேந்திரன் வந்து கேள்வி.
எப்போ கவுத்தோம் நாங்கள்? இந்த பத்தாண்டுகளில். இந்த பத்தாண்டுகள் நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை ஆட்சியை கவிழ்த்திருக்கோம்? ஆனால் இவங்க அருணாச்சல பிரதேசத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் அதை முடக்கினார்கள். இதெல்லாம் வரலாறு. மக்கள் மேண்டேட், மக்கள் தீர்ப்பளித்த பிறகு கர்நாடகாவில் எங்களுடைய ஆட்சியை கவிழ்த்து குறுக்கு வழியில் அவர்கள் ஆட்சியை பிடித்தார்கள். நாங்கள் எங்கே பண்ணோம்? பொம்மையுடைய தீர்ப்புக்கு பிறகு எங்கேயாவது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கா? எதை பேசினால் சரியா தவறான்றது தெரியாம பாஜக தலைவர்கள் பேசுறாங்க. வரலாறை கொஞ்சம் படிக்கணும். பிளாட்பாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஓட்டு உரிமை கொடுத்துருக்கோம், அதனால வந்து வீட்டு முகவரி இல்லைன்னு சொல்றாங்க. கொஞ்சம் முன்னாடி தள்ளி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 வருடமாக பிரதமர் நரேந்திர மோடி வீடு இல்லாதவர்களே இல்லை, PMAY மூலியமா எல்லாருக்கும் வீடு கொடுத்துட்டோன்றார். அவங்க பேசுறத அவங்களே கவனிக்கிறது இல்லை, உண்மையை சொல்றது இல்லை. ஆகையால் தான் இந்த கோளாறுகள் இருக்கின்றன. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஜனநாயகத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறார். இந்திய திருநாட்டு மக்களுக்கு கடைசியாக இருப்பது வாக்குரிமை. அந்த வாக்குரிமையும் பறிக்காதீர்கள் என்று மக்களுடைய முகமாக இன்று மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல
அன்புமணி ராமதாஸ கட்சியில நீக்கியிருக்காரு, அடிப்படை உறுப்பினர் நீக்கியிருக்காரு.
அது தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனை, அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அதில் நாம ஒன்றும் கருத்து சொல்றதுக்கு இல்லை.
சார், வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல எதிர்கட்சி கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனாலும் ஒரு 12 பேர் மார்க்கிங் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. அது வந்து எதிர்காலத்தோட செயல்பாடுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுத்துமா?
அது யார் ஓட்டு போட்டாங்க என்னன்னு நமக்கு இதுவரை தகவல் இல்லை. நீங்கள் பத்திரிகையாளர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள், யார் அப்படி வாக்களித்திருக்கிறார்கள், செல்லாத வாக்குன்னு சொல்கிறாங்க 14 வாக்குகள், அது எது செல்லாத வாக்குகள் கண்டுபிடிச்சி நீங்கள் சொல்லுங்கள்.
திமுகவினுடைய ஆட்சி வந்து பாஜக கொள்கையோட இணைஞ்ச ஒரு ஆட்சியா இருக்கு அப்படின்னு சீமான் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அவங்க எல்லாமே பாஜக கொள்கையோட தான் போறாங்க, ஆனா வெளியில மட்டும் பாஜக எதிர்க்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க.
இல்லையே, புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதில் இன்ன வரைக்கும் கையெழுத்து போடலை. ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான கோடிகள் கொடுக்க வேண்டியிருக்கு சமக்ஷரா சிக்ஷா அபியான் திட்டத்தில். ஆனால் அவங்க உங்கள் கூட ஒத்து வரலை, புதிய கல்விக் கொள்கை திட்டம் ஏற்புடையதல்ல, புதிய கல்வி திட்டம்லாம் வந்து புஷ்பரக விமானம் தான் முதல் கண்டுபிடிச்சது, ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிக்கல அப்படின்னு வாதம் வரும்போது அவங்க ஒரு வேளை ஒத்து போகிறதுனால கையெழுத்து போட்டிருக்கணும். கையெழுத்து போடலையே நியூ எஜுகேஷன் பாலிசியில் அப்படின்னா அவர்கள் பாஜகவுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதான் உண்மை. இப்படி இருக்கும்போது சீமான் எப்படி பேசுவார் இதை? Right, thank you.
இல்ல சார், விஜய் இப்ப வந்து பரப்புரை மேற்கொள்ள வராரு. வர சனிக்கிழமையில இருந்து திருச்சி உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் போறாரு. இன்ன வரைக்கும் அவர் பேசுனதுல அதிமுக, திமுக, பாஜக எல்லாத்தையும் விமர்சிச்சாரு, காங்கிரஸ் தவிர. காங்கிரஸ ஒருவேளை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணுமோ இல்ல உங்க கூட்டணியோட இணையணும்னு அவரோட முயற்சிகள் இருக்கா?
இல்லை, அது வந்து எங்கள் அகில இந்திய தலைமை தான் தீர்மானிக்கும். ஏன் காங்கிரஸ் அவர் திட்டலைன்னா காங்கிரஸ் திட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் தான் எல்லா அடிப்படை ஆதாரங்களையும் அந்த தேச மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
அப்ப காங்கிரஸ்க்கு ஆதரவான குரலா விஜய் இருக்காரு.
சரி, நீங்கள் அவரை தான் கேட்கணும். Thank you. Right.